வணக்கம் மக்களே. அறக்கட்டளை அன்னதானம் வடை பாயசத்தோடு வழங்கப்பட்டது. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம். 365 நாளும் இங்கே அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே, உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவலாம். இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் அன்னதானம் வழங்கலாம். சந்திரசேகர் அருணா இவங்களோட திருமண நாள் இன்று வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்க இருக்காங்க இத்தனை பேருக்கும். மக்களே, இவங்க நூறாண்டு வாழ்க வாழ்த்துகிறோம். அவங்களோட திருமண நாளுக்கு இன்றைக்கி இத்தனை பேருக்கு சாப்பாடு வழங்கியிருக்காங்க வடை பாயசத்தோட. அவங்க நூறாண்டு வாழ்க. எல்லோருமே தாத்தா பாட்டி எல்லோருமே வாழ்த்துனாங்க. அவங்களோட பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழ்கன்னு வாழ்த்தினாங்க. அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு வாழ்த்துனாங்க. இத்தனை பேர் பசியை போக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு நம்மளும் வாழ்த்துவோம். அண்ணா நீங்கள் நல்லா இருக்கணும், அக்கா நீங்கள் உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும்ண்ணா. திருமண நாள் வாழ்த்துக்கள். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக இன்றைக்கி இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்கீங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. இந்த புண்ணியம் எல்லாம் உங்கள் குடும்பத்தை சேரணும். நன்றி அண்ணா.